ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும் முத்தமிடும். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும் வழிவகுக்கும். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார் என்ற பல்லவி வரியோடு இன்றைய திருப்பாடலை ஜெபிக்க திரு அவை நம்மை அழைக்கின்றது. thirupadal 85 ஒரு சமூக புலம்பல் பாடல். இஸ்ராயல் மக்கள் குழுவாய் சமூகமாய் இறைவனை நோக்கி தங்கள் புலம்பலை வேண்டுதலாக ஜெபமாக மாற்றி ஜெபிக்கின்ற ஒரு திருப்பாடல்தான் இந்த திருப்பாடல். இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன? பாபிலோனி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று பாலும் தேனும் பொழியும் புண்ணிய பூமிக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் வந்த வாக்களிக்கப்பட்ட பூமியிலே மகிழ்ச்சி இல்லை, ஆரவாரம் இல்லை, அமைதி இல்லை. இறைவாக்கினர்கள் எசாயா, எரேமியா முன்பே வாக்களித்தது போல நீங்கள் திரும்பி உங்கள் புண்ணிய நாட்டிற்கு வரும்பொழுது அமைதியில் வாழ்வீர்கள் என்ற இறைவாக்கு நிறைவேறப்படவில்லை என்ற எண்ணம். எனவே அமைதி வேண்டும், அமைதி மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பக்தியோடு உருக்கமாக இதோ மக்கள் ஜெபிக்கின்ற அந்த பாடலைத்தான் ஆசிரியர் நமக்கு முன்வைக்கின்றார். இந்த திருப்பாடல் மூன்று பெரும் பிரிவுகளை உள்ளடக்கியது. முதலாவதாக, பாபிலோனி அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் விடுதலை அடைந்து தாய்நாடு திரும்பியிருக்கிறார்கள். இது இறைவன் செய்த ஒரு அற்புதமான செயல், அதிசயமான செயல். இதனை திருப்பாடல் ஆசிரியர் மக்களோடு இணைந்து நன்றி கூறுகிறார், ஜெபிக்கின்றார், சிந்திக்கின்றார், தியானிக்கின்றார். இரண்டாவது, இறைவன் தங்கள் பாவங்களை, குற்றங்களை, குறைகளை மன்னித்து விடுதலை அளித்ததற்காக ஒரு மன்றாட்டாக, ஜபமாக, நன்றியாக இறைவனை நோக்கி மன்றாடுகின்றார்கள். மூன்றாவது, அமைதிக்கான ஒரு ஜபம், நிறை வாழ்விற்கான ஜபத்தோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. இந்த திருப்பாடல் அமைதிக்கான ஒரு ஜபம், அமைதிக்கான ஒரு சிந்தனை, அமைதியை வேண்டிய ஒரு திருப்பாடல் என்றால் மிகையாகாது. இந்த திருப்பாடலில் இதோ நாம் காண்கின்றோம் இறைவனுடைய அந்த பராமரிப்பை. எனவேதான் திருப்பாடல் இவ்வாறு ஆரம்பமாகிறது. ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர், யாக்கோப்பினரை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தீர்.
அதாவது அவர்கள் செய்த பாவத்தால், குற்றத்தால், தவறுகளால் நாடு கடத்தப்பட்டார்கள். இருப்பினும் உடன்படிக்கை இறைவன் அவற்றையெல்லாம் மறந்து மன்னித்து விடுதலை அளித்து இப்பொழுது தாய்நாடு அழைத்து வந்திருக்கிறார். எனவேதான் பாடல் ஆசிரியர் அற்புதமாக ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர், எங்கள் அனைவரையும் முன்னைய நிலைக்கு திருப்பி அழைத்து வைந்து இந்த பாலும் தேனும் பொழியும் புண்ணிய பூமியில் அமர வைத்தீர் என்று நன்றி கூறி ஜெபிக்கின்றார், சிந்திக்கின்றார். உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர், அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்து விட்டீர், உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர், கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர். இங்கே மக்களின் குற்றத்தை மன்னித்தல், மக்களின் பாவத்தை மறைத்தல் என்பது இறைவன் அவர்கள் செய்த பாவங்களை நினைவு கூறாமல், மீண்டும் அதற்காக அவர்களை தண்டிக்காமல் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டார். எனவே இறைவனுக்கு நன்றி கலந்த உள்ளத்தோடு நாவார பாடி போற்றுகின்றனர். இறைவன் அளித்த கருணைக்காக, மன்னிப்புக்காக, மீட்புக்காக, விடுதலைக்காக நன்றி கூறுகின்றார்கள். மூன்றாவது, இறுதியிலே அமைதிக்கான ஒரு ஜெபம், நிறைவாழ்வுக்கான ஒரு ஜெபம். இப்படியாக திருப்பாடலாசிரியர் ஜெபிக்கின்றார், கேள்வி கேட்கின்றார். ஆண்டவரே, என்றென்றுமா எங்கள் மேல் சினம் கொள்வீர்? தலைமுறை தோறுமா உமது கோபம் நீடிக்கும்? எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ? நிறைவாழ்வை வழங்க மாட்டீரோ என்று ஆசிரியர் உரிமையோடு கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகின்றார். இங்கே ஷலோம் என்ற எபிரேய வார்த்தையைத்தான் நிறைவாழ்வு என்று மொழிபெயர்க்கிறார்கள். இந்த வார்த்தைக்கு முழுமை, நிறைவு, நலம் என்று பொருள். இந்த நிறைவாழ்வை எப்படி புரிந்து கொண்டார்கள்? மனிதர்கள் தங்களுக்குள்ளே, மனிதர்கள் தங்களுக்கும் பிறருக்கும், மனிதர்களுக்கும் இறைவனுக்கும் நடக்கும் அந்த உறவு பரிமாற்றத்தில் ஏற்படுகின்ற குழப்பங்கள், குறைகள், தவறுகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இல்லாத நிலையைத்தான் நிறைவாழ்வு, அமைதி என்று குறிப்பிடுகின்றனர். இந்த அமைதிக்காகத்தான் ஜெபிக்கின்றார்கள். இங்கு நிறைவாழ்வு என்பது நிலை வாழ்வையோ மறுவாழ்வையோ நிரந்தர வாழ்வையோ குறிப்பதல்ல. இந்த நிரந்தர வாழ்வை, நிலை வாழ்வை இயேசு ஆண்டவர் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, அன்று இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், அமைதி வேண்டும், என்று மனம் திரும்பி உம்மிடம் வந்தபொழுது, ஜெபித்த பொழுது அவர்களின் அடிமை நிலையை போக்கி உரிமை மக்களாய் மாற்றினீர். அதே போல கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் பாவத்திற்கு அடிமையாகும் பொழுது மனம் திரும்பி மனம் வருந்தி கண்ணீர் சிந்தி நல்ல பாவரிக்கை செய்து பாவம் கழுவப்பட்டு அருளால் நிறைக்கப்பட்டு நிறைவாழ்வை, நிலை வாழ்வை, மறுவாழ்வை நோக்கி பயணம் செய்ய அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.